இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூண்டு சட்னி. 2 தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 20-25 பல்லு பூண்டு, கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் விட்டு தக்காளியை முழுசாக போட்டு வதக்குவோம். மிளகாய் காரமாக இருக்கும், அதனால் ஒரு 5 மிளகாய் போதும். 5 மிளகாய் மட்டும் போதும். கேழ்வரகு மாவு இட்லி. இன்றைக்கி இட்லி மாவு அரைச்சி வச்சு கேழ்வரகு, உளுந்து, வெந்தயம், கொஞ்சோண்டு பொன்மணி அரிசி, அப்புறம் கொஞ்சம் நீட்டு அரிசி, கொஞ்சமாக பச்சை அரிசி இதெல்லாம் ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சேன். வரகை வந்து மொத நாளே முளைக்கட்டை வச்சு அதையும் போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வரகு இட்லி நல்லா பூக்க அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் பத்தலை, நான் எண்ணெய் விட்டு கொஞ்சம் பூண்டு போட்டு உரிச்சி வச்ச பூண்டெல்லாம் போட்டு லைட்டாக வதக்கிக்கிறோம். இது கூடவே வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுப்பில் இட்லி பானை வச்சாச்சு. ஒரு இட்லி துணியெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இட்லி ஊற்றி வெங்காயமும் பூண்டும் வதங்கிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இல்லை கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம்.
இட்லி ஊற்றியாச்சு. மூடி போட்டு வேக வைப்போம். இந்த சட்னிக்கு ரெடி பண்ணியாச்சு. அதை இனிமேல் அரைக்க வேண்டியதுதான். அதுக்கு உப்பு போட மறந்தாச்சு, கொஞ்சோண்டு உப்பு போடணும். சட்னி அரைச்சாச்சு. இந்த கடுகு தாளிச்சு கொட்டிடுவோம். பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு.